ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேன்சி சேலைகள் தீபாவளிக்கு புதுசாக வந்து இறங்குனதெல்லாம் பார்க்க போகிறோம். இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஆரம்பித்து ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இடையில எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த கடையில் வாங்கலாம். இது வந்து எங்கே இருக்குது இந்த கடை அப்படின்னா, சுபலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி Madurai யில் விளக்குத்தூண் வந்தீங்கன்னா, விளக்குத்தூண்லேருந்து நீங்கள் ஏகே அகமது வருவீங்க. அந்த சந்தில் நவபத்கானா தெரு, அந்த சந்தில் லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து சுபலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. ஸோ இந்த கடையில் வந்து நீங்கள் ஐந்து சேலைகள் வாங்க முடியும். செட்டு செட்டாக வாங்க தேவையில்லை. ஒவ்வொரு செட்லேருந்து ஒவ்வொரு சேலை, அந்த மாதிரி ஐந்து சேலைகள் வாங்க முடியும். பொதுவாக வந்து இங்கே மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நேரில் வர்றவங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு அதை தளர்த்தி இருக்காங்க. நீங்கள் அஞ்சு சேலை கூட வாங்கிக்கலாம். தீபாவளி நெருங்க நெருங்க இந்த ஆப்ஷன் இருக்காது. இது வந்து நேரில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் அஞ்சு சேலை, செட் இல்லாமல் தனித்தனியாக கூட எடுத்துக்க முடியும். பட் வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங் உள்ளவங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு தான் எடுக்க வேண்டியிருக்கும். ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ நம்ம முதல்ல வந்து பார்க்க போகிற சேலை என்ன அப்படின்னா, கல் வச்ச சேலை தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டைரக்ட் கலர்ஸ் வந்துருக்கும். அதாவது வந்து டார்க் பிங்க்கு, ப்ளூ, பச்சை, ரெட்டு, இந்த மாதிரி கலர்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து காட்ட போகிற எல்லா செட்லையுமே வந்து அஞ்சு கலர் செட்டோ இல்லைன்னா எட்டு கலர் செட்டோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். சாம்பிளுக்காக இங்கே வந்து நாலு சேலைகளோ அஞ்சு சேலைகளோ காட்டுவாங்க. ஸோ கலர்ஸ் வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த சேலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன அப்படின்னா, இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த புடவை நீங்கள் பார்க்குற புடவை வந்து எப்படின்னா, ப்ளவுஸ் பிட்டு ஃபேன்சி ப்ளவுஸ் பிட்டோட கிடைக்கும். ஸோ ப்ளவுஸ் பிட் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்குங்க. புடவை உடலில் வந்து உங்களுக்கு டிசைன் இருக்காது, எல்லாமே பிளைன் தான். பட் கார்னரில் வந்து, அதாவது பார்டர் கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பைப்பிங் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல் பைப்பிங்காக இருக்கும் அது. மற்றபடி வந்து பிளைன் சாரி தான் அது. பட் உங்களுக்கு ஃபேன்சி என்ன அப்படின்னா அந்த ப்ளவுஸ் ப்ளவுஸ் பிட்டு தான். இது வந்து உங்களுக்கு இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது பத்து கலர் மேட்சிங் இருக்குது. ஸோ அடுத்தது பார்க்க போகிறது வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் பிட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புடவையுடைய உடல் ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இந்த ப்ளவுஸ் பிட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது என்ன, இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. அதாவது வந்து கொஞ்சம் சீத்துரு மாதிரி இருக்குது. நம்ம வந்து லைனிங் போட்டு தான் வந்து தைக்க வேண்டியிருக்கும். இந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து உங்களுக்கு பிரிண்டிங், ஆயில் பிரிண்டிங்கும் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. புடவையில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸோ இதோடைய கலர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிங்க்கு, எல்லோ, இந்த மாதிரி லைட் கலர்ஸில் தான் எல்லாமே இருக்குது. லைட் ஷேட்ஸ் எல்லாம் எல்லாமே. இதோட விலை வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன வந்து க்ரஷ் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு தான். அந்த ஸ்டோன் ஒர்க்லேயே வந்து பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னால் உடம்பு ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இப்போ எங்கே இப்போ இந்த சேலையில் வந்து பார்க்குறப்போ எப்படி அப்படின்னா அங்கே நடு நடுவில் வந்து ரோஸ் இருக்குது, அதாவது ரோஜா, அதில் வந்து ஃபுல்லாக வந்து பெரிய கல் இருக்குது. சரிங்களா? அந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே கல் ஒர்க் இருக்கும். உடல் ஃபுல்லாகவே வந்து ரோஸ் ஃபுல்லு ரோஸ் ரோஜா பூ வந்து ஃபுல்லாக வந்து இருக்குது. அது போக வந்து உடல் முழுக்க குட்டி குட்டு கல் கல் வந்து ஃபுல்லாக பதிச்சிருக்காங்க. ஓகே, கல் நல்ல கல் வச்ச சேலை இது, சூப்பர் சேலை. இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் இருக்குது, அது வந்து செமையானது ஒரு ப்ளஸ் என்னென்னா ஷைனிங். ஷைனிங்கில் அதாவது செல்ஃப் டிசைன், அது ஷைனிங்கில் தெரியும். உடல் ஃபுல்லாக வந்து அந்த ஷைனிங் இருக்கும், பக்காவாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ப்ளவுஸ் பிட்டு, ப்ளவுஸ் பிட்டில் ஃபுல் ஷைனிங் இருக்கும் பாருங்கள். அதான் அதில் ப்ளவுஸ் பிட்டில் வந்து கல் கல் ஒர்க் இருக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ஷைனிங் வந்து ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் வந்து தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷைனிங் சேலை இது. இந்த சேலை வந்து ஜஸ்ட்டு முந்நூற்றி முப்பது ரூபா தான். ஆனால் கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் இருக்கும். இந்த இந்த மாதிரி நவாப்பழ colour, dark blue, dark green அந்த மாதிரி தான் வரும். முந்நூற்றி முப்பது ரூபா. ஸோ இப்போ பார்க்குற சேலை வந்து ஒரு ஸ்பெஷல் சேலைங்க. பார்டர் மட்டும் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஆனால் பார்டர் ஃபுல்லாக வந்து கல் ஒர்க் இருக்கும். பார்டர் ஃபுல்லாக வந்து கல் ஒர்க்கு. அதே சமயத்தில் உடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து தின்னாக வந்து ஒரு ஜரி ஒர்க் இருக்கும். சூப்பர் ஃபேன்சி சேலை இது. ஜரி ஒர்க் வந்து ரொம்ப பளபளன்னு தெரியும். செம்மையாக இருக்குங்க இந்த சேலை வந்து. பார்டர் இங்கெல்லாம் வந்து நல்லா கல் ஒர்க் இருக்குது, எக்கச்சக்கமான கல் ஒர்க் இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா நானூற்றி எண்பது ரூபா. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து ஒவ்வொரு சேலைக்கும் ஒரு டிசைன் வரும். நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைக்கு நேராக வந்தால் அஞ்சு சேலை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும், பில் போட முடியும். அது வந்து என்ன சேலையாக இருந்தாலும் சரி, ஒரு இரநூறுவா சேலை அஞ்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இரநூறுவா சேலை அஞ்சு சேலை, இரநூத்தி ஐம்பது ரூபா சேலை இப்போ அஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது தான் வரும். மூவாயிரம் தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஸோ இந்த இது வந்து பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஆஃபரு. இது வந்து நானூற்றி எண்பது ரூபா இந்த சேலை. ஓகே, வாங்க வாங்க அடுத்த சேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பின்னி டைப் சேலை. பாருங்கள், பின்னியில் எப்படி இருக்குமோ அந்த மாடல் இதே போல் தான் இருக்கும். இந்த சேலையுடைய விலை வந்து ஐநூற்றி ஐம்பது. இந்த சேலை பாருங்கள், உங்களுக்கு உடல் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த வெள்ளி ஜரி மாதிரி வரும். உடல் ஃபுல்லாக ஒர்க்கு வந்து வெள்ளி ஜரி மாதிரி இருக்கும். அருமையான சேலை இது. அதோட உடல் ஃபுல்லாக வந்து கல் வந்து பதிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க்கு சேலை தான் இதுவும். இதோட விலை ஐநூற்றி ஐம்பது. இது வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு, ப்ளவுஸ் வந்து இதுதான். இந்த ப்ளவுஸ் வந்து இங்கே வரும். ஸோ உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பின்னி டைப் சேலை. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து பின்னி டைப் தான். இப்போ நீங்கள் பார்த்தா அதே டைப் தான் இப்போ மறுபடியும் பார்க்குறோம். பட் இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து இருக்காது, இவ்வளோ தான் வித்தியாசம். இதே ஜரி டைப்பு, வெள்ளி ஜரி டைப் தான் இருக்கும். இது வந்து ஸ்டோன் இருக்காது, அவ்வளோதான். இதோட விலை வந்து நானூற்றி எண்பது.
ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இப்போ எனக்கு நிறைய கல் ஒர்க் வேணாம், இல்லை ஜரி ஒர்க்லாம் வேணாம் அப்படின்னா ஸோ சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அழகாக வந்து பூக்கள் டிசைன் இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் பிட்டு. இதில் வந்து கல் ஒர்க் இல்லாமல் இல்லை, குட்டி குட்டி கல் ஒர்க் இருக்கும் இதில். ஸோ இதோட விலை வந்து பார்க்குறப்ப நானூற்றி ஐம்பது. அருமையான ஒரு ப்ளவுஸ் பிட்டு. உடல் முழுக்க வந்து இந்த சேலையில் இந்த மாதிரி லைன் லைன்ஸாக வந்து டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் கேட்டலாக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து கொஞ்சம் வந்து பூனம் டைப் சாரி. இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் இருக்கும், அதாவது ஃபேடட் மாதிரி இருக்கும். கலர் வந்து மிக்சிங் கலர்ஸ் இருக்கும். அதாவது ரெண்டு மூணு கலர் இருக்கும் ஒரே சாரியில், அந்த மாதிரி மிக்சிங் கலர்ஸ் வரும். ப்ளவுஸ் பிட் வந்து கொஞ்சம் ஃபேன்சி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபாய்க்கு வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற சேலை வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் புடவையில் வந்து பார்டரில் ஃபுல்லாக பைப்பிங் வந்து கலர்ஃபுல் பைப்பிங் இருக்கும். அதுக்கப்புறம் புடவை உடல் ஃபுல்லாக வந்து டாட் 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 இருக்கும். இங்கே கல் ஒர்க்லாம் இல்லை, ஃபேன்சி ப்ளவுஸு அவ்வளோதான். ஸோ இது வந்து நானூற்றி முப்பது ரூபா. அடுத்தது வந்து ஃபுல்லாக வந்து சாரீ வந்து ப்ளைன் தான் இருக்கும். ஆனால் வந்து ப்ளவுஸ் தான் இங்கே வந்து ஹைலைட்டு. இந்த ப்ளவுஸில் வந்து சூப்பர் டிசைன் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செக்குடு டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு இதுதான், அதாவது ஹைலைட்டே வந்து இது ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் வச்சு தான் ஃபேன்சி ப்ளைன் சாரீ, ஷைனிங்காக இருக்கும் ஸ்டார்டிங்கிறனால. இது வந்து விலை வந்து ஐநூறுரூவா. அடுத்த சாரீ வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது தான். இது வந்து பாந்தினி டைப் டிசைன் இருக்கும். டார்க் கலர் சாரீஸ் தான் எல்லாமே. ஆனால் வந்து டிசைன் வந்து லைட் கலரில் இருக்கும். இதோட டிசைன் இது பாருங்கள், நல்லா வந்து ஒர்க் ப்ளவுஸு சூப்பராக கொஞ்சம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே இருக்கும் அது. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து நானூற்றி முப்பது. கலர்ஸ் வந்து பாருங்கள், ரெட்டு க்ரீனு ப்ளூ இந்த மாதிரி வரும். இது உடல் டிசைன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாந்தி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற ஃபேன்சி ப்ளவுஸ் வந்து இதுவும் கொஞ்சம் ஆரி ஒர்க் டைப்பில் தான் இருக்குது. ஆனால் ஜிமிக்கி ஒர்க் நிறையா இருக்கனால கொஞ்சம் பளபளன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து பார்த்தோம்னா சேலையில் வந்து எல்லாமே வந்து ஆயில் பிரிண்டிங் இருக்கும். இந்த மாதிரி டாட் டாட் டாட், அதாவது சின்ன சின்ன பூ இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாட்டின் சேலை. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேலை பார்த்தோம், அது வந்து ப்ளவுஸ் மட்டும்தான் சாட்டின் இருந்தது, புடவை வந்து சாட்டின் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து புடவை வந்து சாட்டின், சரிங்களா?
சாட்டின்னா நல்லா வந்து பளபளன்னு உங்களுக்கு தெரியும். சாரீ வந்து சூப்பர் நைஸாக இருக்கும். இதில் வந்து ஹைலைட் வந்து என்ன அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு தான். ப்ளவுஸ் பிட் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் டைப்பில் வந்து தெரியும். அந்த கார்னர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஜிமிக்கி மாதிரியான அந்த ஷைனிங் வந்து தெரியும். ஆனால் ஜிமிக்கி கிடையாது. கொஞ்சம் வந்து அந்த அதாவது அந்த அந்த மாதிரி ஒரு பல வண்ண ஒரு நூலில் வந்து தைச்சிருப்பாங்க. அது வந்து நல்லா அழகாக தெரியுது. ஸோ இந்த ஃபேன்சி சாரீ, அதாவது வந்து இந்த சாட்டின் சாரியோட இந்த ஃபேன்சி ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து என் எவ்வளோ வருது அப்படின்னா நானூறுரூவா. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் பிட் வந்து ஃபுல்லாக நெட்டு, ஃபுல்லாக சீத்ரூ. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் லைனிங் வச்சு தான் தைச்சிக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த செட் வந்து உங்களுக்கு நானூறுரூவா வரும். கலர்ஸ் வந்து நல்ல ஷைனிங் கலர்ஸ், க்ரீனு, பிங்க்கு எல்லாமே ஷைனிங். இப்போ நம்ம பார்க்குற சேலை வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் விட இது வித்தியாசமாக இருக்கும். இந்த ஃபேன்சி ப்ளவுஸ் பிட் வந்து எப்படின்னா தின்னான நூலில், அதாவது ரொம்ப மெல்லிய நூலில் வந்து இவங்க எம்ப்ராய்டரி டைப்பில் இருக்கும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே டார்க் கலர் தான். உங்கள் ப்ளவுஸ் பிட்டும் சரி, சாரியும் சரி, எல்லாமே டார்க் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் சேரீ பற்றி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல் பைப்பிங் வரும். பைப்பிங் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க பார்டரில். அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி ஸ்டோன் வருது இல்லையா, குட்டி ஸ்டோன், அதுதான் உடல் ஃபுல்லாக வந்து இது இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா இதோட விலை. ஸோ உங்களுக்கு வந்து இது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கணும்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ், ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஐயாயிரரூவா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் செட்டு செட்டாக எடுக்க வேண்டியிருக்கும். அந்த செட்டு ஃபுல்லாக இப்போ ஆறு ஆறு பீஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் இல்லை தான் ஆறு பீஸ் எடுத்துக்கலாம் ஒரு செட்டுக்கு. அதாவது வந்து பத்து கலர் மேட்சிங்லாமே இருக்குது. பத்து கலர் மேட்சிங், எட்டு கலர் மேட்சிங் அந்த மாதிரி இருக்குது. இருந்தால் கூட நீங்கள் வந்து செட்டு செட் எடுக்கும் போது மினிமம் வந்து ஆறு சேலையாவது எடுக்கணும். ஸோ செட்டு செட் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் எடுத்தால் தான், ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு பில் போடுவாங்க ஆன்லைனுக்கு. நேரில் வர்றவங்களுக்கு வந்து ஒரு செட்லேருந்து ஒரு சேலை அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க முடியும். சரிங்களா? அதாவது அஞ்சு சேலை எடுத்தால் போதும். நேரில் வரவங்க வந்து ஃபைவ் பீஸுக்கு பில் போடுவாங்க. செட்டு செட்டு தேவையில்லை. ஒவ்வொரு செட்லேருந்து ஒவ்வொரு சேலை, அஞ்சு சேலை பீஸ் கணக்கு தான். ஸோ எப்போவுமே இந்த கடையில் வந்து மூவாயிரம் ரூபாய் மினிமம் சொல்லுவாங்க நேரில் வர்றவங்களுக்கு. இந்த தடவை இப்போ கொஞ்சம் வந்து தளர்த்திருக்காங்க. தீபாவளி நெருங்க நெருங்க மறுபடியும் மூவாயிரம் ரூபா அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதுக்குள்ளே இது வாங்கி நேரில் வந்து வாங்கிக்கோங்க.